உலகளவில் ஐயர் இல்லாமல் தாய் மாமன் நடத்தி வைக்கும் கல்யாணம். குமரி மாவட்டத்தில் கிருஷ்ணன் வகை சமுதாயத்தின் திருமண சடங்குகள். சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்த தமிழ்நாட்டில் சேர நாட்டின் கலாச்சாரம் மட்டும் தனியாக இருக்கும். சேர நாட்டின் ஒரு பகுதியாக உள்ள Kanyakumari மாவட்டத்தினை மட்டுமே பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணன் வகை சமுதாயத்தினர் திருமண சங் சடங்குகள் மிகவும் புதுமையாக தாய் மாமனே திருமணத்தை நடத்தி வைக்கும் ஒரு அற்புதமான திருமணத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மண்டபத்திற்கு வரும் மாப்பிள்ளையை பெண் வீட்டார் சார்பில் வரவேற்று மண்டபத்திற்கு அழைத்து வருகிறார்கள். பெண்ணின் தம்பி முறை உடையவர்கள் சந்தனம் குங்குமம் வைத்து மாப்பிள்ளையை மண்டபத்திற்கு அழைத்து வருகிறார்கள். திருமணம் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலில் நடைபெற உள்ளது. கோயிலில் மாப்பிள்ளை மணப்பெண்ணின் கழுத்தில் தாலி மட்டுமே கட்டுவார். மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் மாலை மாற்றிக் கொள்வார்கள். கோயிலுக்கு போவதற்கு முன்பாக மணமேடையில் தாய் மாமனால் மணப்பெண் மற்றும் மாப்பிள்ளைக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற உள்ளது. மண்டபத்தில் திருமண மேடைக்கு அருகே கிருஷ்ணன் வகை சமுதாயத்தினர் குல தெய்வமான கிருஷ்ண பரமாத்மாவிற்கு பூஜைகள் போடப்பட்டுள்ளது. குல தெய்வ பூஜை முடிந்த பிறகு மணப்பெண்ணும் மணமகனும் மணமேடையினை சுற்றி வருவார்கள். அதற்கான ஏற்பாடுகள் கவனிக்கப்பட்டு வருகிறது. மணமகனையும் மணப்பெண்ணையும் அவர்களின் அறையிலிருந்து அழைத்து வரப்போகிறார்கள். அதற்கு முன்பாக மணமேடையின் நடுவில் வாழை மரம் மற்றும் முள் முருங்கை செடி ஆகியவற்றை புதிய துணியால் சுற்றுகிறார்கள். அடுத்த நிகழ்வு மணப்பெண்ணின் தம்பி புது மாப்பிள்ளைக்கு கால் கழுவி விடும் சடங்கு. இந்த சடங்கினை செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. மணப்பெண்ணின் தம்பி மாப்பிள்ளைக்கு கால் கழுவும் நிகழ்வு முடிந்ததும் புது மாப்பிள்ளை மைத்துனருக்கு ஏதாவது பரிசு கொடுப்பார். அது தங்க செயினாகவோ அல்லது தங்க மோதிரமாகவோ இருக்கலாம். பரிசினை பெற்றுக்கொண்ட மைத்துனர் சந்தோஷத்தில் உள்ளார். அடுத்து புது மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் மணமேடையினை மூன்று முறை சுற்றி வந்து மணமேடையில் அமர வேண்டும். மணமேடையினை சுற்றி வரும் நிகழ்வு நடக்கப் போகிறது.
மணமேடையினை மூன்று முறை சுற்றி வந்துவிட்டார்கள். மணமேடையில் அமரப்போகிறார்கள். மணப்பெண் மற்றும் மாப்பிள்ளைக்கு எதிரில் மணப்பெண்ணின் தாய் மாமா இருவருக்கும் காப்பு கட்டி விடப் போகிறார்கள். இந்த காப்பு கட்டும் நிகழ்வு முடிந்த பிறகுதான் மண்டைக்காடு கோயிலுக்கு போக வேண்டும். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்துவிட்டோம். கோயில் கோபுரம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. பகவதி அம்மன் வரலாற்றினை கோயில் பிரகாரம் சுற்றும் போது தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டு மக்களை விட கேரள மாநில மக்கள் இங்கே வருவதுதான் அதிகம். கேரள மாநில பெண் பக்தர்களின் சபரிமலை மண்டைக்காடு. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் கோபுர தரிசனம் முழுமையாக பார்க்கலாம். கோயில் கும்பாபிஷேகம் முடித்து இரண்டு மாதங்கள் மட்டுமே ஆகிறது. எனவே கோயில் புது பொலிவுடன் அழகாக உள்ளது. மணமக்கள் வந்துவிட்டார்கள். கோயில் தரிசனத்திற்காக உள்ளே போகப் போகிறார்கள்.
சாமி தரிசனம் முடித்தவுடன் அங்கேயே மேடையில் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டுகிறார். திருமணம் முடிந்தவுடன் அம்மனை தரிசனம் செய்யும் மணமக்கள். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலில் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் பத்து நாட்கள் கொடை விழா நடக்கிறது. பத்து நாட்கள் முடித்து எட்டாம் கொடை, பரணி என தொடர்ந்து ஒரு மாதம் கொடை விழா நடக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ஆண் பக்தர்கள் இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை செல்வது போல் கேரளாவில் இருந்து பெண் பக்தர்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து இருமுடி கட்டிக்கொண்டு கால்நடையாக மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வருகிறார்கள். இங்கே வந்து கோயிலை சுற்றி உள்ள இடங்களில் பொங்கலிட்டு பகவதி அம்மனுக்கு படையல் செய்து வழிபடுகிறார்கள். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் பெண் பக்தர்களின் சபரிமலை என்று சொல்லப்படுகிறது.
மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் திருமணம் முடித்துவிட்டு மீண்டும் கல்யாண மண்டபம் வந்துவிட்டோம். மணமக்கள் மேடையில் ஏறி அமர்ந்தவுடன் மணப்பெண்ணின் தாய் மாமா மணப்பெண்ணை மணமகனுக்கு தாரை வார்த்து கொடுக்கும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஏற்கனவே தாய் மாமாவால் கட்டப்பட்ட காப்பு எடுத்து கொள்ளப்படுகிறது. மணமக்கள் இருவரும் மாலை மாற்றிக் கொள்கின்றனர்.
மணப்பெண்ணின் தந்தை மணப்பெண்ணினை கைப்பிடித்து கொடுக்கும் நிகழ்வு. குமரி மாவட்டத்தில் திருமண விருந்தினை கேரளா பாணியில் சத்யா என்று சொல்வார்கள். அதிக செல்வாக்கு உடையவர்கள் இருபத்தி ஒன்று வகையான பொரியல் கூட்டு, ஏழு வகையான பாயாசம் வைப்பது உண்டு. இங்கே பருப்பு அப்பளம் போட்டு சாப்பாடு. பாண்டியில் வடை பாயாசம். இங்கே பாயாசத்தில் பழந்தான் இசைவு.